Welcome to the channel K V P Talkies. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நபர் ஒருத்தரை பற்றி தான் பார்க்க போகிறோம். சமீப காலத்தில் யூடியூப்பில் ரொம்ப ஃபேமஸாக பேசப்பட்டு வர்ற அவரை பற்றின பாசிட்டிவான கமெண்ட்ஸும் சரி நெகட்டிவான கமெண்ட்ஸும் சரி யூடியூப்பில் நிறையா வந்த வண்ணம் இருக்குது. ஆனாலும் அவர் வந்து அவருடைய வேலையை கண்டினியூஸாக செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஸோ ரீசெண்ட் டைமில் வந்து பர்த்டே மீட்டப் அப்படின்னு ஒன்று சொல்லி வச்சு நிறைய கூட்டத்தை கூட்டி ஒரு அமர்க்களப்படுத்துகிற ஒரு யூடியூபர் யாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம வைகுண்ட வாசன் அவரை பற்றி தான். யாருடா வைகுண்ட வாசன் அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. வைகுண்ட வாசன் அப்படிங்கிறது வேற யாரும் கிடையாது, நம்ம எல்லாராலையும் அன்போட TTF அப்படின்னு அழைக்கப்படுற TTF Vasan அவருடைய உண்மையான பெயர் தான் வைகுண்ட வாசன். அந்த TTF Vasan யாரு, அந்த TTF அப்படின்னா எப்படி வந்து இந்த TTF வந்து உருவாச்சு, அந்த TTF உடைய ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படிங்கிற பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் KVP Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சமீப காலமாக வந்து இந்த TTF TTF அப்படிங்கிற வார்த்தை வந்து எல்லா சோசியல் மீடியாலையும் வந்து ரொம்ப வைரலாக பரவிக்கிட்டு இருக்குது. ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணாலும் TTF தான், யூடியூப் ஓப்பன் பண்ணாலும் TTF தான், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயுமே வந்து அவருடைய மோட்டோ விளாக்ஸு, அவர் அவருடைய லைஃப் ஸ்டோரி எல்லாமே வந்து போட்டு போட்டு காமிச்சிட்டே இருந்தாங்க. எனக்கு வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த TTF அப்படின்னா யாருன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. யாரடா TTF யாரடா டிடிஎஃப்னு சொல்லி யோசிச்சிட்டே இருந்தேன். டிடிஎஃப்னா சரி ஒரு வேளை யூடியூப் சேனல் பேராக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். அது மாதிரி அது TTF அப்படிங்கிறது வந்து யூடியூப் சேனலுடைய பேர் தான். ஆனால் அந்த நபர் வந்து நான் பார்த்தது கிடையாது. ஸோ எனக்கும் அவ்வளோவா தெரியாது. இந்த பர்த்டே மீட்டப் அப்படின்னு சொல்லி ஒன்று வச்சு கொஞ்சம் அமர்க்கலப்படுத்தினதெல்லாம் வந்து அவர் யார் அப்படிங்கிறதே வந்து எனக்கு தெரிஞ்சது. ஸோ TTF அதுக்கான ஃபுல் ஃபார்மும் எனக்கு இவ்வளோ நாள் எனக்கு சத்தியமாக தெரியவே தெரியாது. ஸோ அவருடைய ஃபுல் ஃபார்ம் வந்து இப்போ தான் அந்த பர்த்டே மீட்டப்போடு தான் கொஞ்சம் சர்ச் பண்ணி பார்த்ததில் வந்து எனக்கு தெரிஞ்சது, ட்வின் த்ராட்லர்ஸ் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சது. ஸோ அதுக்கப்புறம் தான் அவரை பற்றி யார் என்ன என்ன கொஞ்சம் விசாரித்தப்போ தான் தெரிஞ்சது. அதுக்கு முன்னாடி எனக்கு TTF தெரியறதுக்கு முன்னாடி குட்டி டிடிஎஃப்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு அலப்பறையை பண்ணிக்கிட்டு இருப்பான் ஒரு சின்ன பையன். ஒரு எக்ஸல் வண்டியை வச்சுக்கிட்டு ஹெல்மெட் போட்டுக்கிட்டு ரோட்டில் போகிற வர சின்ன பசங்களாம் பாக்கிட்டு முறுக்குறியாடா தங்கம் முறுக்குறியாடா தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு TTF மாதிரியே பேசிக்கிட்டு இருப்பான். ஸோ குட்டி TTF வச்சு தான் எனக்கு வந்து டிடிஎஃப்னா யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஒரு ஆசை ஒன்று வந்துச்சு. ஸோ அந்த குட்டி TTF வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும், அவனை பற்றி நம்ம லாஸ்ட் பார்க்கலாம். ஸோ அந்த TTF TTF அப்படிங்கிற வந்து ஒரு யூடியூப் சேனலுடைய பேர், ட்வின் த்ராட்லர்ஸ் ஃபேமிலி. இதனுடைய ஓனர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம TTF Vasan, அவருடைய முழு பேர் வந்து வைகுண்ட வாசன். இவர் வந்து கோயம்புத்தூரில் இருக்கிற காரமடை அப்படிங்கிற ஊரில் தான் பிறந்திருக்காரு. இவருடைய அப்பா வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப். இவருக்கு வந்து சின்ன வயசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்பாவுடைய பைக்கில் வந்து போவோம். அப்போ எல்லாத்துக்குமே ஒரு ஆசை இருக்கும், சரி நம்ம வந்து முன்னாடி உட்காந்துட்டு போகிறோம், கொஞ்சம் ஜாலியாக இருக்கும், நம்ம எப்போ இந்த பைக்கை ஓட்டுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை இருக்கும். அதே மாதிரி ஆசை தான் இவங்க அப்பா வந்து ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகும்போது புல்லட்டில் வச்சு இவரை கூட்டிகிட்டு போயிருக்காரு. இவர் முன்னாடி உட்காந்துக்கிட்டு அப்படியே ரோட்டு வேடிக்கை பார்த்துட்டு அந்த புல்லட்டோட சவுண்டெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வயசுலேருந்தே இவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த வண்டியை வந்து நம்ம எப்போ ஓட்டணும், எப்போ ஓட்டலாம், நமக்கு இந்த வண்டியோடைய சவுண்டும் சரி, அதில் ஏறி உட்காரும்போது ஒரு வைப்ரேஷன் வரும் இல்லையா, அதெல்லாம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓட்டணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுறாரு. கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் அப்பா வந்து இறந்துடுறாரு. அவங்க அப்பா இறந்த உடனே சரி ரைட்டு, இந்த வண்டியை வந்து இனிமேல் யார் ஓட்ட போகிறா, இவனும் சின்ன பையன் தானே, பையனும் சின்ன பையன் தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு வண்டியை ஓரமாக தூக்கி ஒரு ஓரமாக போட்டுறாங்க வீட்டில். ஸோ இவர் வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சுக்கிட்டு இருக்காரு. இவரும் போய் நிறையா டைம் வந்து அந்த வண்டியை மிதித்து ஸ்டார்ட் பண்ணி எல்லாம் பார்க்குறாரு. வண்டியை வந்து ஸ்டார்ட்டே ஆகலை. ஸோ ஏன்னா இவருக்கு வந்து ஸ்ட்ரென்த்து பத்தலை, ஏன்னா சின்ன பையன் தானே, டென்த்து தானே படிக்கிறாரு, ஸ்ட்ரென்த்து பத்தலை, ஸ்டார்ட் ஆகலை. அது மட்டும் இல்லாமல் வண்டியில் சில பல ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருந்திருக்கு ரொம்ப நாளாக ஓரம் கட்டி போட்டதுனால. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, அவங்க அம்மாட்ட போய் எனக்கு இந்த வண்டி ரெடி பண்ணி கொடுங்க, நான் வந்து இந்த வண்டியை ஓட்டி பழகணும் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாட்ட கேட்குறாங்க. உடனே அவங்க அம்மா இருந்துக்கிட்டு முடியாது அப்படிலாம் எதுவும் சொல்லாமல், நீ வந்து டென்த்தில் நல்ல மார்க் எடு, உனக்கு நான் இந்த வண்டியை நான் ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா டென்த்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு நானூற்றி ரெண்டு மார்க் எடுக்கிறாரு. நீங்கள் நல்லா நோட் பண்ணணும், இது வரைக்கும் ரொம்ப ஆவரேஜான ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தவர் தான் TTF. டென்த்தில் கிட்டத்தட்ட நானூற்றி ரெண்டு மார்க் எடுக்கிறாரு. எதுக்காக அப்படின்னா பைக்கு அவர் எப்படியாவது அந்த பைக்கை வந்து ஓட்டியே ஆகணும் சரி பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு. உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ இருக்கிற சுச்சுவேஷனில், ஃபேமிலி சுச்சுவேஷனில் அந்த பைக்கை வந்து அவர் டென்த்து முடித்த உடனேவும் ரெடி பண்ண முடியாமல் போயிடுது. அவர் லெவன்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் கழிச்சு தான் அந்த பைக் எடுத்துகிட்டு போய் ஒரு மெக்கானிக் செட்டில் வந்து விடுறாரு. அப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஸ்கூல் முடிஞ்சு டெய்லி ஈவினிங் வீட்டுக்கு வரும்போது நேராக வீட்டுக்கு வராமல் அந்த மெக்கானிக் செட்டுக்கு போய் அவர் வந்து அந்த பைக்கு எப்படியெல்லாம் ரிப்பேர் பண்ணுறாங்க, அதில் என்னென்ன ப்ராப்ளம்லாம் பார்க்குறாங்க, எப்படி எப்படியெல்லாம் இது மெக்கானிக் மெ மெக்கானிக் வந்து எப்படி எப்படியெல்லாம் ப்ராப்ளம் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே இருந்து நைட்டு மெக்கானிக் ஷெட்டு மூடுற வரைக்கும் அங்கேயே இருந்து பார்க்குறாரு. அதுக்கப்புறம் தான் நைட்டு வீட்டுக்கே போவாராம். ஸோ ஒருத்தருக்கு வந்து பைக் மேலே இவ்வளவு லவ் இருக்குது அப்படிங்கிற வந்து எனக்கு தெரிஞ்சு இவர் தான் நான் பார்த்துருக்கிறேன். நிறைய பேர் இருக்கலாம், எனக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த பைக்கை வந்து ஒரு வழியாக ரெடி பண்ணிடுறாரு. நெக்ஸ்ட்டு டுவெல்த்து முடிச்சுட்டு காலேஜுக்கு போகும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து இங்கிலீஷ் லிட்ரேச்சர் குரூப் வந்து எடுக்கிறாரு. நிறையா குரூப் எல்லாம் இருக்குது, இங்கிலீஷ் லிட்ரேச்சர் குரூப் வந்து இருக்கிறாரு. கிளாஸ்லேயே வந்து மொத்தம் மூணு பசங்க தான். இதனாலேயே வந்து அவங்க அவருக்கு வந்து நிறைய கேர்ள்ஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆகுறாங்க, நிறைய பேர் பொண்ணுங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆகுறாங்க. ஸோ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் எடுத்து படிச்சிருக்கும் போது காலேஜுக்கு வர்றதுக்கு வந்து அவருக்கு நிறைய எக்ஸ்பென்சிவ் ஆகுது. இந்த புல்லட்டில் வந்து புல்லட் பழைய புல்லட் அப்படிங்கிறதுலாம் அடிக்கடி வேலை வைக்கிது.
ரொம்ப தூரம் ட்ராவலிங் பண்ணுறதுனால பெட்ரோலு எக்ஸ்பென்சிவ்லாம் ரொம்ப ஆகுது. அதனால் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு அப்பாச்சி பைக் ஒன்று வாங்குறாரு. ஸோ அப்பாச்சி பைக் வாங்கி தான் அவர் வந்து இந்த ஸ்டண்ட்டு வீலிங்கு இதெல்லாம் வந்து கற்றுக்கிறாரு. ஸோ அந்த அப்பாச்சி பைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு ஓட்டி ஓட்டி போர் அடிச்சிருது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவர் ஒரு R one five V three வண்டி வந்து வாங்குறாரு. இந்த R one five V three வண்டி வாங்கினதுக்கு அப்புறம் தான் அவருடைய வாழ்க்கையே ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா நிறைய ஸ்டண்ட் வீடியோஸு, வீலிங் வீடியோஸ் எல்லாம் எடுத்து இன்ஸ்டாகிராமில் போஸ்ட்டாக போடுறாரு. இன்ஸ்டாகிராமில் இது போஸ்ட்டாக போடும்போது என்ன ஆகுது அப்படின்னா அது கொஞ்சம் வைரல் ஆயிடுது. வைரல் ஆனவுடனே இவர் வந்து வாசன் என்ஃபீல்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணி அவருடைய ஃபஸ்ட்டு மோட்டோ விளாக் வீடியோ வந்து போடுறாரு. அந்த வீடியோவுக்கு கீழே அவருக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர், ரொம்ப தூரத்து சொந்தம் இல்லை தூரத்து நண்பர் அப்படின்னு சொல்லலாம். அந்த நண்பர் வந்து ஒருத்தர் கமெண்ட் போடுறாரு, இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் நீ போடுறதா இருந்தால் நீ இனிமேல் வீடியோவே போடாத யூடியூப்ல அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் போடுறாரு. இதை பார்த்த வாசன் வந்து ரொம்பவே வந்து வெக்ஸ் ஆயிடுறாரு, ரொம்ப டிப்ரெஷன்லேயும் இருக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் யோசித்து பார்த்து என்ன சொல்கிறாரு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சரி நம்ம வந்து யாரோ ஒருத்தருக்காக எதுக்கு வீடியோ போடாமல் இருக்கணும், அது யாருன்னே தெரில, அவர் தெரிஞ்சவரா என்னன்னு கூட தெரில, அவருக்காக எதுக்கு நம்ம வீடியோ போடாமல் இருக்கணும், ஸோ நம்ம எப்பயும் போல் நம்மளுடைய ஜாபை கண்டினியூ பண்ணுவோம், ஆனால் இதான் நம்முடைய பேஷன், இதை நம்ம கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வீடியோஸ் எடுத்து போட ஆரம்பிக்கிறாரு. இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த வாசன் என்ஃபீல்டர் அப்படிங்கிற சேனலை வந்து தனியாக வச்சுட்டு ட்வின் த்ராட்லர்ஸ் அப்படிங்கிற ஒரு சேனல் வந்து ஓப்பன் பண்ணி அவருடைய மோட்டோ விளாக் எல்லாத்தையுமே வந்து கண்டினியூஸாக ஒரு வாரத்துக்கு ஒரு வீடியோ, அதுக்கப்புறம் ரெண்டு நாளைக்கு ஒரு வீடியோ, அதுக்கப்புறம் டெய்லி ஒரு வீடியோ மணிக்கு டெய்லி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இப்போது ரெண்டு மில்லியன் சப்ஸ்கிரைபருக்கு மேலே வந்து ரீச் ஆகிருக்கிறாரு. அது எதனால் அப்படின்னா ஒரு டைம் வந்து லடாக் ட்ரிப் வந்து போயிட்டு வந்திருக்காரு. லடாக் ட்ரிப் போயிட்டு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவருடைய இத்தனை பேருடைய அன்பை சம்பாதிச்சதுக்கு காரணம் வந்து இந்த லடாக் ட்ரிப் போகும்போது சின்ன சின்ன பசங்கள்லாம் கூப்பிட்டு சாக்லேட் வாங்கி கொடுக்கறது, வண்டியை முறுக்கி பாக்கெட்டடா தங்கம், இந்த தங்கம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி இவர் பேசுனதுனால என்ன ஆகுது அப்படின்னா டூ கே கிட்ஸ்க்கெலாம் வந்து இவரை ரொம்ப பிடிச்சி போயிருது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸ்லாம் வந்து பைக்கு, ரைடிங்கு, வீலிங்கு இதெல்லாம் வந்து வேறு லெவலில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து இவரை வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக வந்து எடுத்துக்கிட்டு நிறைய பேருக்கு வந்து பிடிச்சிக்கிடுது பிடிச்சிருது. அதனால் வந்து இப்போது டூ பாயிண்ட் சம்திங் மில்லியன், அதாவது ரெண்டு மில்லியனுக்கு மேலே இவர் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கிறாரு. ஸோ இப்படி போய்கிட்டு இருக்கும்போது இப்போது லாஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்த்டே மீட்டப் ஒன்று வைக்கிறாரு. ஸோ இவருக்கு நல்ல நேரமா இல்லை கெட்ட நேரமா அப்படின்னு தெரில, பர்த்டே மீட்டப் ஒன்று வைக்கிறாரு. என்ன ஆயிடுது அப்படின்னா இவர் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வந்து கூட்டம் வந்து அங்கே சேர்ந்துருது. ஸோ இதனால் வந்து சமூக வலைத்தளங்களில் நிறைய பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா எனக்குமே வந்து ஒரு நெகட்டிவான விஷயம் அவரை பற்றி என்ன அப்படின்னா, தல தளபதிக்கு கூடின கூட்டத்தை விட இவருக்கு அதிகமாக கூட்டம் கூடியிருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய யூடியூப் சேனல்ஸ்லாம் வந்து பேச ஆரம்பித்து இவர் ஓவராக பில்டப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் அப்போ தான் பார்த்தேன், யார் இவர், இவருக்கு எப்படி இவ்வளோ கூட்டம் கூடுது? தல தளபதி ஒரு செல்ஃபியெல்லாம் எடுத்து விட்டுருந்தாரு. தளபதி விஜய் மாஸ்டர் படம் ஷூட்டிங்கில் இருக்கும்போது ஒரு ஃபேன்ஸ் எல்லாம் பின்னாடி இருக்கும்போது ஒரு செல்ஃபி எடுத்திருப்பார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு செல்ஃபியும் இவர் எடுத்து ரெண்டையும் ஈக்குவல் பண்ணி கம்பேரிசன்லாம் பண்ணி ஏகப்பட்ட பில்டப்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, ஓகே, இதெல்லாம் ஓகே, நீங்கள் யூடியூப்பில் கஷ்டப்பட்டு வீடியோஸ் போடுறீங்க, சம்பாதிக்கிறீங்க, இவ்வளோ கூட்டம் ஃபேன்ஸ்லாம் இருக்கிறாங்க, எல்லாம் சரி. கூட்டம் சேர்க்கறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அந்த கூட்டத்தை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கணும். ஸோ அது தெரியலன்னு நினைக்கிறேன். எதனால் அப்படின்னா, உங்களை நம்பி ஒரு கூட்டம் சேருது அப்படின்னா எல்லாருமே வந்து விவரம் தெரிஞ்சவங்க, விவரம் தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, யாருமே வந்து ரோட்டில் வீலிங் பண்ணுறதை விரும்ப மாட்டாங்க, ஸ்டண்ட் அடிக்கிறதை விரும்ப மாட்டாங்க. ஏதாவது ஒரு இன்ஜுரி ஆகி போச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. ஸோ உங்களை பார்த்து நீங்கள் ரோட்டில் வீலிங் அடிங்க, இல்லை இரநூத்தி நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிருக்கதா நீங்கள் வந்து வீடியோஸ் எல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துலாம் போட்டுக்கிறீங்க, அதெல்லாம் பண்ணுங்கள், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அதை வந்து சோசியல் மீடியாவில் பண்ணும்போது உங்களை நம்பி இவ்வளோ கூட்டம் இருக்கு இல்லையா, அவங்களும் வந்து உங்களை பார்த்து அதே மாதிரி பண்ணணும்னு சொல்லி இன்ஸ்பயர் ஆவாங்க. ஸோ அப்படி என்ன ஆகும் அப்படின்னா, அப்படி பண்ணும்போது அப்படின்னா கொஞ்சம் தெரிஞ்சவங்க வண்டி ஓட்ட தெரிஞ்சவங்கன்னா ஓகே, நோ ப்ராப்ளம், உங்களை மாதிரி எல்லாம் பிரச்சனை இல்லை. சின்ன சின்ன பசங்களுக்கெல்லாம் இப்போ வந்து வண்டி வாங்குறாங்க, ஸ்டண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து ஏதாவது ஒன்று ஆகிப்போச்சு அப்படின்னா அவங்க பேரண்ட்ஸுக்கு யார் பதில் சொல்லுவா? ஸோ இந்த கேள்வி வந்து எனக்குள்ளேயும் இருக்குது. நிறையா யூடியூப் சேனல்ஸ் வந்து இந்த மாதிரி கேள்விகளையும் வந்து சொன்னாங்க. நம்ம இட்ஸ் பிரசாந்த் கூட சொல்லியிருக்கிறாரு, உங்கள்கிட்ட இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டுக்கிறாரு, யார் பதில் சொல்கிறது அவங்க ஃபேமிலிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நானும் அதே கேள்வி தான் கேட்குறேன். நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள், எல்லா வீடியோஸுமே நீங்கள் சொல்கிறீங்க, அதுக்கு ஒரு ஹேண்ட்ஸ் ஆஃப். ஏன்னா ஹெல்மெட் மாட்டிட்டு வண்டி ஓட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, குடிச்சிட்டு வண்டி ஓட்டாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, அதுக்கெல்லாம் ஒரு ஹேட்ஸ் ஆஃப், ஓகே. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா மணிக்கு இரநூத்தி நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறது அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம ஊர்லேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரோட்டில் ஸ்டண்ட் அடிக்கிறது, வீலிங் அடிக்கிறது அதெல்லாம் வந்து இலீகல், அதெல்லாம் வந்து சட்டப்படி குற்றம். ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து உங்கள் ஃபேன்ஸுக்கு வந்து நீங்கள் ஒரு சின்ன அட்வைஸ் மாதிரி போட்டு ஒரு வீடியோ கண்டிப்பாக போடணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த குட்டி டிடிஎஃப் வருவோம். குட்டி டிடிஎஃப் வந்து லாஸ்ட்டாக வந்து இந்த இந்தியா கிளிட்ஸுக்கு வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தான். அதில் வந்து இன்டர்வியூ கொடுத்துருந்தான். ஹெல்மெட்லாம் மட்டும் அவன் ஃபேஸ் கூட நான் சரியாக பார்க்கல, ஒரு பொண்ணு தான் இன்டர்வியூ எடுத்தாங்க. ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க, அதான் நான் பார்த்தேன். நேற்றோ முந்தானத்தை தான் நான் பார்த்தேன். ஸோ அந்த வீடியோவில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்கிட்ட வந்து லைசன்ஸ்லாம் கிடையாது, நான் வந்து லெவன்த்தோ டுவெல்த்து ஒன்று போது தான் படிக்கிறேன், ஏன்னா என்கிட்ட வந்து லைசன்ஸ்லாம் கிடையாது, அந்த எக்ஸலில் வந்து ஸ்பீடாமீட்டர் கூட கிடையாது அப்படி இப்படின்னு ஒரு எக்ஸலை வச்சுக்கிட்டு சொன்னேன். ஸோ அவனும் கஷ்டப்பட்டு தான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கண்டென்ட்லாம் இது பண்ணி எடுத்துருக்கிறான். ஸோ ஓகே, அவனும் உங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் அந்த வீடியோ அந்த சேனலை ஓப்பன் பண்ணிடுறான். அவன் சொன்ன வார்த்தை ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, போலீஸ்லாம் வந்து பிடிக்க மாட்டாங்க ரோட்டில், நான் ஹெல்மெட் போட்டு எக்ஸலில் போகிறதுனால எக்ஸல்லாம் போலீஸ் அவ்வளோ பிடிக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து வச்சுருக்கான். ஸோ அந்த வார்த்தை வந்து உங்களுக்கும் வந்து ஒரு ஆபத்தான ஒரு விஷயமாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எதுக்கு அப்படின்னா, அவனே வந்து உங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் அந்த சேனலே வந்து ஓப்பன் பண்ணுறான். அவனும் ரோட்டில் போகும்போது எல்லாருக்கும் சாக்கெட் வாங்கி கொடுக்குறது, எக்ஸலை வந்து முறுக்கி பார்க்குறாடான்னு கேட்குறது ஒரு பக்கம் காமெடியாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் அவனுடைய வெகுளித்தனத்தை வந்து காட்டுது. அந்த பொண்ணு இன்டர்வியூ எடுக்கும்போது அவன் சொல்கிறான், எக்ஸல்லாம் பிடிக்க மாட்டாங்க, பிடிச்சது கிடையாது, பார்ப்பாங்க அப்படியே விட்டுருவாங்க போலீஸ் அப்படின்னு சொல்லி அவனுடைய வெகுளித்தனமான ஒரு பதிலை வந்து அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறான். ஸோ இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை. ஸோ TTF அப்படிங்கிறதுக்கு வந்து இதுதான் மீனிங், ட்வின் த்ராட்லெஸ் ஃபேமிலி. அதனுடைய யூடியூப் சேனல் வச்சுருக்காரு நம்ம வைகுண்ட வாசன். அவர் தான் வந்து TTF Vasan சொல்லிட்டு நம்ம எல்லோரும் சொல்கிறோம். சரி, எதனால் இந்த டாபிக் எடுத்து பேசணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த குட்டி TTF தான் எனக்கு வந்து கொஞ்சம் என்னோட இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொன்னோம்னா இந்த குட்டி TTF தான். அவன் அந்த அவனை பார்த்த அந்த லாஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் அந்த அவன் சொன்ன அந்த ஒரு வார்த்தை தான் வந்து என்னை வந்து ரொம்ப இதாக வச்சிருச்சு. ஸோ வெகுளியான பையன், ஸோ ஒருத்தரை பார்த்து தான் அவன் செய்கிறான் அப்படிங்கிறது என் மைண்டில் வந்து நல்லா ஃபிக்ஸ் ஆச்சு. ஸோ அவங்க மைண்டில் டூ கே கிட்ஸ் மைண்டில் வந்து என்ன அப்படின்னா, ஒருத்தரை பார்க்குறாங்க அப்படின்னா அதை அப்படியே வந்து காப்பி பண்ணி அடிச்சிருவாங்க. அதுதான் வந்து டூ கே கிட்ஸ். எது என்ன ஏதுன்னு யோசிக்க மாட்டாங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து அப்படி தான் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் அவங்களுக்கு என்ன மாதிரியான அட்வைஸ்லாம் பண்ணி ஒரு வீடியோ வெளியிட முடியுமோ கூடிய சீக்கிரம் வெளியே விடுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம KVP Talkies சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.